பிரியாணிக்கு கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
The title is fought for a country.
சீரகம், கடுகு, மிளகு கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கோங்க.
He became a brave warrior
ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கத்திரிக்காய் நல்லா கழுவி வெட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கணுன்னா தக்காளி பழம் போட்டுக்கோங்க.
Find out that story that the warrior soldier was a woman.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க.
Though Helen was a woman, we
தக்காளி நல்லா வதங்கினோன்னே மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
not just stand but stood strong.
நல்லா வசக்கி விட்டுருங்க.
So that she told that the man is the Helen was a woman.
கழுவி வச்ச கத்திரிக்காவை அதில் சேர்த்துக்கோங்க.
That the what was Abraham. Then about the born Helen, not
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு
Helen became a village
கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
It's a very humble. Helen is village near of farmer story. Her dreams become concrete reality. Woman is of.
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு விட்டுருங்க. தேங்காய், கசகசா, வேர்க்கடலை கொஞ்சம் அரைச்சி கத்திரிக்காய் வெந்தோன்னே அதிலோட கலந்துக்கோங்க. கத்திரிக்காய் கிரேவி ரெடி. லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.